ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம், welcome. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து ஒரு பெரிய சமையல் தான். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சிவராத்திரி. இன்றைக்கு சிவனப்பாவுக்கு உகந்த நாள். அதால் பார்த்தீங்கன்னு சொன்னால் முப்பது பேருக்கு மரக்கறி சாப்பாடு கொடுக்க சொல்லி லண்டன்ல இருந்த ஒரு அக்கா சொல்லியிருக்கிறா. அதோட சேர்த்து நானும் ஒரு பத்து சாப்பாடு சேர்த்து நாற்பது சாப்பாடாக மரக்கறி சாப்பாடு வடை பாயசத்தோட செம்மையாக சமைச்சு கொடுக்க போகிறோம். இன்றைக்கு சிவராத்திரி இல்லையா, சிவனப்பாவுக்கு உகந்த நாள். அந்த நாளில் வந்து சமைச்சு கொடுக்குறது நல்ல மாம். அதோட அக்காவோட சேர்ந்து நானும் கொடுக்க போகிறேன் நண்பர்களே. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னேரம் வந்து இரவுக்கு, சிவராத்திரி அன்று இரவுக்கு நாங்கள் இன்னும் ஒரு வேலை செய்ய போகிறோம், சிறப்பான வேலை. ஆனால் அது சொல்ல மாட்டேன், நாளைக்கு வீடியோவில் பாருங்க. என்ன தம்பி, அது இப்போ சொல்ல மாட்டோம், சஸ்பென்ஸ் என்ன. இப்போ வந்து மரக்கறி சாப்பாடு வடை பாயசத்தோட செம்மையாக சமைச்சு கொடுக்கலாம். இந்த சாப்பாட்டை கொடுத்து லண்டனில் இருக்கிற அந்த அக்காவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த அக்கா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தொடர்ச்சியாக அமாவாசையாக இருக்கட்டுக்கும் தைப்பூசம் எல்லாத்துக்குமே அவள் ஒவ்வொரு தடவையும் சாப்பாடு கொடுப்பா. அவள் சொல்லித்தான் எனக்கே ஒவ்வொன்றும் தெரியும். அவளோட சேர்ந்து பின்னால் நானும் போவேன் நண்பர்களே. வாங்க செய்யலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் அப்போ மறக்காமல் SOBAS HOUSE subscribe பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்க. அதே நேரம் உங்கள் யார் யாருக்கெல்லாம் SOBAS HOUSEல இருக்கிற கூனி சம்பல், மாசி சம்பல், நெத்தலி சம்பல், கறித்தூள், முட்டமா, அரைச்ச கறித்தூள், கோப்பித்தூள், சரக்குத்தூள், உளுத்தம்மா இதெல்லாம் தேவையோ மறக்காம நாங்கள் ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. சரியா? இன்றைக்கு பார்த்தீங்கன்னா கிளைமேட் நல்லாவே இருக்குது. விடிய மூன்றரைக்கெல்லாமே இன்றைக்கு எழும்பியாச்சு நண்பர்களே. கத்திரிக்காய் வெட்டி அப்படி கொஞ்சம் வேலையெல்லாம் நேரத்தோடய செய்ய வலிக்கிட்டாச்சு. ஆனால் வெயிலே வேற இல்லை. கிளைமேட்டை பாருங்க எப்படி இருக்குன்னு, நல்லாவே இருக்கு. ஒரு மழை குணமாவே பார்த்தீங்களா? என்ன ஓகே, வாங்க இப்போ நாங்கள் உளிய வைக்கலாம். ம் இப்படி போட கொஞ்சம் தள்ளி நின்று போடணும் வேணே. ம் இப்போ தண்ணி எடுப்போம், தண்ணி எடுப்போம்.
எங்களோட உலைக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை நிறைச்செடுப்போம். இப்போ தண்ணி எடுத்தாச்சு, மூடி விடுவோம். உள்ளே வந்து கொதிக்கட்டுக்கும். அதுக்குள்ளே உள்ளுக்கு நாங்கள் கறியை வைப்போம். இப்போ குழம்புக்கு சட்டியை வைப்போம். இதில் சூடாட்டுக்கும். இங்கே இதில் வந்து கோவாக்கி வறுக்க போகிறேன். சூடாட்டும். சட்டி சூடாயிட்டு எண்ணெய் சேர்ப்போம். இது வந்து கத்தரிக்காய் பொரிச்ச எண்ணெயை தான் நான் சேர்க்கிறேன் தாளிக்கிறதுக்கு. இது குழம்புக்கு சூடாட்டுக்கும். இங்கால வந்து பருப்புக்கும் இதில் தாளிச்சிட்டு எடுப்பேன். இதில் வந்து கோவாய்க்கும். அங்கால வந்து சட்டி வச்சிருக்கேன். வடையை சுட போகிறேன். ஏன்னா வடையை நேரத்துக்கே போட்டால் தான் எனக்கு வேலை முடியும். அதால தான் அதில் எண்ணெயை விட்டுருண்டா வடைக்கு எண்ணெய் சூடாட்டும். இங்கே எண்ணெய் சூடாயிட்டு கடுகு, பெருஞ்சீரகம், கருவேப்பிலை, வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாய், வெங்காயம். இப்போ இதெல்லாம் வதங்கட்டுக்கும். இது வந்து வெள்ளைப்பூடு, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் போட்டுடுறேன். இங்கால எண்ணெய் சூடாயிட்டு இதுக்கு கடுகு, பெருஞ்சீரகம், இதில் தாளிச்சிட்டு பருப்புக்கும் எடுத்து வைப்பேன். கருவேப்பிலை பருப்புக்கும் வட்டைக்காய்க்கும் எடுப்பேன். வெங்காயம், வெள்ளைப்பூடு எல்லாத்தையும் சேர்த்து அதுக்கு எடுப்பேன். இதெல்லாம் நல்லா வதங்கட்டுக்கும். இங்கெல்லாம் வடைக்கு உளுந்து வந்து ஒரு மணித்தியால ஊற வச்சு அரைச்சி எடுத்துருக்கிறேன். இதில் வந்து பச்சை மிளகாய், வெங்காயம் இந்த மாதிரி குட்டி குட்டியாக வெட்டி இருக்கு, கருவேப்பிலை, இதோட வந்து பெருஞ்சீரகம், உப்பு சேர்க்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுவோம். இதில் வந்து பாவக்காயே இப்படி ரவுண்ட் ரவுண்டாக வெட்டி பொரிச்சு எடுத்துருக்கிறேன். இது வந்து பாவக்காய் சம்பலுக்கு இது சேர்ப்போம். இதோட வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை. இங்கெல்லாம் வெங்காயம் வதங்கிட்டு தக்காளி பழம் சேர்க்கிறேன். இந்த தக்காளி பழத்தை வந்து பாவக்காய்க்கு. இப்போ தக்காளி பழம் இங்கால வதங்கட்டும். இப்போ தக்காளி பழம் எல்லாம் வதங்கிட்டு கடலையை சேர்ப்போம். இதோட வந்து பொரிச்சு வச்சிருக்கிற கத்தரிக்காயை சேர்ப்போம். தேங்காய் பால் சேர்க்கிறேன். இது வந்து ரெண்டாம் பால், மூன்றாம் பால்.
இதோட முதலாம்பால் குழம்பு தூள் சேர்க்கிறேன். இது வந்து SOBAS HOUSE கறி பவுடர், நீங்களும் ஆர்டர் போடலாம் சரியா. இது வந்து எங்களோட உரைப்புக்கு தேவையான அளவு தான். இனி வந்து புளியை பிணைஞ்செடுப்போம். புளியை சேர்ப்போம். உப்பு சேர்ப்போம். கலந்து விடுவோம். நல்ல வடிவாக கலந்து விட்டோம்னா கொதிச்சோன்னு இறக்கினா குழம்பு ரெடி. இங்கெல்லாம் வடையை போடுவோம். நல்லா எண்ணெய் கணக்காக சூடாகி வந்துட்டு இந்த மாதிரி வடையை போட வேண்டிய. இதில் வெங்காயம் எல்லாம் வதங்கிட்டு இதில் பருப்புக்கு கொஞ்சம் எடுப்போம். அதோட வட்டைக்காய்க்கு. இப்போ இங்கே வெங்காயம் எல்லாம் வதங்கிட்டு இதில் வந்து கோவாயை வெட்டி இந்த மாதிரி தண்ணி வடியை வச்சிருக்கிறேன். இப்போ கோவாயை சேர்ப்போம். இதோட தேங்காய்ப்பு, மஞ்சள் தூள், உப்பு சேர்க்கிறேன். இப்போ கலந்து விடுவோம். அப்படியே வதங்கி வறுபட்டு வரட்டும். இதில் வடை எடுப்போம். இனி மீதம் இருக்கிறதையும் சுட்டெடுக்க வேண்டியதுதான். இப்போ உள்ள கொதிச்சுட்டு அரிசியை போடுவோம். இப்போ அரிசியை வந்து கழுவி எடுக்க போகிறேன். இல்லைங்களா? அரிசி நல்லா அரிசியாக தண்ணி நல்லாவே கொதிச்சுட்டு அரிசியா அரிசியை போடுவோம். நல்ல கிளைமேட் இன்றைக்கு. மழையும் இல்லை நண்பர்களே, வெயிலும் இல்லை. அன்றைக்கி தான் சிவராத்திரிக்காக சிவராத்திரிக்காக போல இடக்கு நல்ல ஒரு கிளைமேட்டாக இருக்குது. வெயிலை காணவே இல்லை இன்றைக்கு. உப்பு சேர்ப்போம்.
கலந்து விடுவோம். இப்போ மூடி விடுவோம். நல்லா சோறு அவியட்டும். இப்போ குழம்பு ரெடி ஆகிட்டு இறக்க போகிறேன்னு பாருங்க. சரிங்களா? நல்லாவே ரெடி ஆகிட்டு இறக்குவோம். இதில் பூசணிக்காயை அவிய வைக்க போகிறேன். வட்டக்காய் வெட்டி வச்சுக்கேன் சேர்ப்போம். இது அவியறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். மஞ்சள் தூள், உப்பு சேர்க்குறேன். இப்போ மூடி விடுவோம், அவியட்டும். இதில் பாவக்காய் சம்பலுக்கு பாவக்காயை பொரிச்சு எடுத்திருக்கேன். வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி பழம் சேர்த்துருக்கிறேன். வெங்காயத்தை நல்லா குட்டி குட்டியாக வெட்டி எடுத்துருக்கிறேன். இதோட உப்பு சேர்க்குறேன். கொஞ்சமாக மிளகு தூள் சேர்க்குறேன். தேசி புளி சேர்க்குறேன். தேசி புளிங்களை வெட்டி வச்சுருக்கேன் பாருங்க, இவ்வளோத்தையும் சேர்ப்பேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுவோம். நல்லா ஒன்று சேர பொரிச்ச பாவக்காய், தக்காளி பழம், வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் ஒன்று சேர இப்படி கலந்து விடுவோம். கோவா ரெடி ஆகிட்டு இறக்குவோம் பாருங்க. இனி பருப்பு அவிய வைக்க போகிறேன். இதில் பருப்பை கழுவி எடுத்துருக்கிறேன். சேர்ப்போம். தண்ணி சேர்க்கிறேன். இதோட மஞ்சள் தூள், உப்பு சேர்க்கிறேன். அடுப்பில் வைப்போம், அவியட்டும்.
இப்போ சோறு அவிஞ்சிட்டு வடிக்க போகிறேன். அடுப்பை நிப்பாட்டி போட்டு இப்போ சோறை வடிப்போம். ஒரு முக்கால் பதத்தில் அவிஞ்சு வரைக்கே வடிச்சிடணும். அப்போ அந்த சூட்டுலேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் மீதம் சேர்ந்து அப்படியே அவிஞ்சிரும். பார்த்தீங்களா? இந்த மாதிரி தான் நல்ல சூடாக இருக்கும். மற்ற நாளில் சோறு வடிக்க இன்றைக்கு நல்லா இருக்குது கிளைமேட். இல்லாட்டி இப்படி நிற்கவே இல்லாத நண்பர்களே, காலெல்லாம் கொது கொதண்டு அப்படியே சுடும். ஆனால் இன்றைக்கு நல்லா இருக்குது. அப்படி இருந்து சுட்டாலும் நாங்கள் தண்ணியை காலுக்கு அடிச்சிட்டாவது ரெண்டு வடிச்சிருவோம். அதுவும் ஒரு வெயிலும் ஒரு நல்லா தான் இருக்கும், மழையும் ஒரு நல்லா தான் இருக்குது தெரியுமா? ரெண்டும். வட்டக்காய் நல்லா அவிஞ்சிட்டு பாருங்க. பார்த்தீங்களா? இப்படி இருக்கா மசிச்சு விடுவோம். தேங்காய் பால் சேர்க்குறேன். இது வந்து முதலாம் பால். இதோட தாளிச்சதையும் சேர்ப்போம். இனி இதை கலந்து விடுவோம். ஒரு கொதி கொதிச்சோன்னு இறக்க வேண்டிய இதோட கொஞ்சமாக தேங்காய்ப்பும் சேர்ப்போம். கலந்து இப்போ வந்து வட்டக்காய் ரெடி ஆகிட்டு இறக்குவோம். அடுப்பை நிப்பாட்டிட்டு இல்லைங்களா? சூப்பராக ரெடி ஆகிட்டு. ஆக தண்ணி தன்மையாகவும் இல்லாமல் இந்த மாதிரி எடுத்தாச்சு. இங்கே பருப்பு அவிஞ்சிட்டு இதுக்கு வந்து தேங்காய் பால் முதலாம் பால், கொஞ்சமாக ரெண்டாம் பாலும் மூன்றாம் பாலும் சேர்க்குறேன். இதோட தாளிச்சதையும் சேர்ப்போம். இதில் வந்து உள்ளி, மிளகு, சீரகத்தை இடித்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்க்குறேன். எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விடுவோம். இனி ஒரு கொதி கொதிச்சோன்னா இறக்க வேண்டியதான். இப்போ பருப்பு ரெடி ஆகிட்டு ஏழு கிண்ணத்துக்கு மாற்றுவோம். ரெடி பண்ணியாச்சு. பாயாசத்தை ரெடி பண்ணுவோம். இது வந்து தேங்காய் பால் ரெண்டாம் பால் மூன்றாம் பால், அதோட கொஞ்சமாக முதலாம் பாலும் சேர்த்துருக்குறேன். இங்கால பாருங்க, பேக்கெட் பால் எடுத்துருக்கிறேன். இது வந்து பசுப்பால் மூன்று பேக்கெட் எடுத்துருக்கிறேன்.
கத்திரிக்கோல் இருக்கே, கத்திரிக்கோல் நண்பர்களே, ம் எத்தனை வேணாலும் டக்குன்னு மொட்டையாயிரும். இதில் வந்து ஏலக்காயை இடித்து வச்சிருக்கிறேன், அதையும் இதில் சேர்த்துட்டு ஒரு கொஞ்சமாக உப்பு, கணக்க போடக்கூடாது, அந்த இனிப்பு எடுத்து காட்டும், அதுக்காக தான் இப்போ வெப்பம். இது கொதிக்கட்டுக்கும். பால் நல்லாவே கொதிச்சுட்டு பாருங்க, பொங்கி ஒரு பொங்கல் பொங்கல் ஊற்றி விட்டுது பார்த்தீங்களா. இப்போ நாங்கள் இதில் வந்து சேமியா சவ்வரிசி எடுத்து வச்சுருக்கிறேன், அதை சேர்ப்போம். சேர்த்துட்டு கைவிடாமல் கலந்து விடணும். இதில் சீனியும் சேர்க்குறேன். இப்போ பாயாசம் ரெடி ஆகிட்டு பாருங்க. இனி வந்து இதுக்கு காஜு பிளம்ஸை வந்து வறுத்து போட வேண்டியதான். சூடாட்டும். நெய் சேர்க்கிறேன், சூடாட்டும். இதில் வந்து கஜுவும் பிளம்ஸும் எடுத்துருக்கிறேன். இதை வந்து நெய்யில் வந்து வறுத்தெடுப்போம். இப்போ நல்லா பொரிபட்டுட்டு அடுப்பை நிப்பாட்டிட்டு இறக்கி என்ன போடும் பார்த்தீங்களா. சூப்பராக பாயாசம் ரெடி. இப்போ சாப்பாடு எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இது பாருங்க சோறு, இங்கால கடலையும் கத்தரிக்காயும் குழம்பு, கோவா வர, பாவக்காய் சம்பல், பாவக்காயை பொரிச்சிட்டு தக்காளி பழம் எல்லாம் போட்டு ஒரு சம்பல் போட்டிருக்கேன். பருப்பு பால் கறி, வட்டக்காய் பால் கறி, வடை, பாயாசம். வாழைப்பழம் தண்ணி போத்திரெல்லாம் கொடுக்கும்போது தான் நான் கொண்டு வச்சு வீட்டு இப்போ வேண்ட போயிட்டார் வாழைப்பழம். அதை கட்டும்போது உங்களுக்கு காட்டுறேன். தண்ணி போத்தில் கொடுக்க காட்டுறேன்னா. இப்போ சோறு கடகடண்டு கட்டுவோம். இதில் பாருங்க கோவா, பருப்பு. மரக்கறி சாப்பாடுன்றாலே கண்டிப்பாக பருப்பு இருக்கும், அதால தான் பருப்பு வச்சது சரியா. வட்டக்காய், இங்கே பாவக்காய் சம்பல், ம் கடலை கத்தரிக்காய் குழம்பு. இதோட பார்த்தீங்கன்னா வடை எப்படி இருக்கு? ஏன் இதே மாதிரி எல்லா சாப்பாடுகளையும் கடை கடன்னு கட்டி எடுப்போமா. இப்படி கட்டி வச்சுக்கிட்டு சாப்பிடக்க நல்லா இருக்கும். எல்லாம் அப்படி சோறில் அந்த வாசங்கள் எல்லாம் முறங்கி செமையாக இருக்கும் குழச்சி சாப்பிட. இப்போ சாப்பாடெல்லாம் போட்டு பாயாசம் ஊற்றி இந்த மாதிரி வச்சாச்சு. இப்போ வாழைப்பழத்தை வச்சு கட்ட வேண்டியதான்.
இந்த மாதிரி வாழைப்பழத்தை வச்சு வச்சு, என்ன வாழைப்பழம் இப்போ தான் வந்தது, அதால தான் லேட் ஆகிட்டு கடை ரெண்டு எல்லாத்தையும் கட்டி எடுப்போம். ஐயா சாப்பிடுங்க. சரி சாப்பிடுங்க.
ஏழு மணி ஒன்று ஆள் இருக்கு தரையில் மாமா என் அண்ணன் இருக்காரு, உட்காந்துருக்காரு அண்ணா கால் வலி.
ஆ சரி கொடுங்க. காலையில் அதான். ஆ
ஆமாம், ஆண்டு முனியம்மா.
சரி சாப்பிடு
இங்க வாங்க வாங்க வந்து வாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் இயலாது.
வாங்க. ஆ கொடுங்க. சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஆ சரி சாப்பிடுங்க. ஐயா இந்தாங்க சாப்பிடுங்க. ஐயா இந்தாங்க சாப்பிடுங்க
எங்க வாங்க ஐயா, பக்கம் ஐயா கொடுங்கண்ணா.
சாப்பிடுங்க.
இந்த ஐயா கொடுங்க.
ஆ இந்தாங்க சாப்பிடு.
நோனா இவங்களுக்கு கொடுத்துட்டு கொடுங்க. மாத்திர கூட எங்க மாத்தியா மிஸ்னஸ் කරන්නේ නැති මිනිස්සුන්ට දෙන්නේ කෑම.
ம்
ஆமா, இல்லாத ஆளு. நீங்க வாங்க. இல்லாதவங்களுக்கு கொடுக்குறாங்க தானே, அவங்க அவங்கள தெரியும். ஐயா தான் அம்மா நோனா அண்ணா அந்த ஐயாவுக்கு அங்கிட்டு இருக்காரு.
ஓ நான் கொடுக்குறேன்.
அது அவங்க தான் கொடுப்பாங்க.
ஆ சரி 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 சாப்பிடுங்க.
நோனா
ஆ சரி ஐயா சாப்பிடுங்க. ம் ஐயா என்ன சாப்பிடுங்க சாப்பிடுங்க. சாப்பிட்டீங்களா? ஆ இந்தா சாப்பிடுங்க. சாப்பிடுங்க ஐயா. ஐயா இந்தாங்க சாப்பாடு. ம் சாப்பிடுங்க சாப்பிடுங்க. சாப்பாடு எல்லாமே கொடுத்துட்டு வந்தாச்சு. இப்போ வந்து என்ன நாங்கள் பூசைக்கு போக போகிறோம். அஞ்சு மணி பூசைக்கு போயிட்டு அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் சிறப்பான ஒரு விஷயம் செய்கிறோம். அது நாளைக்கு தான் வீடியோ போடுவோம். வேணா தம்பி கண்டிப்பாக பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதே நேரம் இன்றைக்கு சாப்பாடு கொடுத்த அக்காவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். போயிட்டுட்டா.